பேய் வேஷத்துக்கான ரேடியமும் கிடைக்கும். இது கரண்ட் போனா இந்த கலர்ல தெரியும். கரண்ட் போனோம்னா வெள்ளை கலர்ல மாறிட்டு.
வராளே வராளே முத்தாரம்மா எங்க வேஷம் கட்டும்.
நம்ம திசையன்விளை ஜெயா பேன்சில அனைத்து காளி வேஷம் அம்மன் வேஷத்திற்கு அனைத்து வகை கிரீடமும் கிடைக்கும் குறைந்த விலையில. இது புது மாடலா பக்தர்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. 5 தலை நாகம் உள்ள கிரீடம், நிறைய புதுசு புதுசான மாடல் கிரீடம் இருக்கு. அனைத்து வகை பொருட்களும் காளி வேஷத்திற்கும் மற்றும் அனைத்து வேடங்களுக்கும் சிறந்த பொருட்களும் குறைந்த விலையில் மனம் நிறைவோடு கிடைக்கும். ஜெயா பேன்சில அனைத்து வகை காளிகளுக்கான இடுப்பு கையும் கிடைக்கும். முருகர் வேஷம், சுடலை மாடன் வேஷம், கிருஷ்ணர் வேஷம், பெருமாள் வேஷம், பண்டார வேஷம், குரங்கு வேஷம், கரடி வேஷம், கிழவன் வேஷம், கிழவி வேஷம், பொம்பளை வேஷம், குறவன் குரத்தி வேஷம், கருங்காலி, செங்காலி, நீல கலர் காளி, அட்டகாளி, நிறைய காளியம்மன் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். முத்தாரம்மன் வேஷம், அம்மன் வேஷம், மாரியம்மன் வேஷம், ராஜா ராணி, எண்ணற்ற பல வேஷங்கள் இருக்கு. அரக்கி வேஷம் இருக்கு, தாடக வேஷம் இருக்கு, அரக்கன் வேஷம் இருக்கு, கிழவன் வேஷம் இருக்கு. நம்ம மனசார போடுறதுதான் முத்தாரம்மனுக்கு வேஷம். அப்படி இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு அனைத்து வேஷம் போடக்கூடிய பொருட்களும் நம்ம திசையன்விளை ஜெயா பென்சில உங்களுக்கு கிடைக்கும். ஜெயா பேன்சி வாங்க, ஜெயம் கொண்டு போங்க.